கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போமா? 1 ராஜாக்கள் 17வது அதிகாரம் 14ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையின் மாவு செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் எலியாவை ஒரு கேரீத் ஆற்றங்கரையிலே ஒளிக்கச் சொன்னார். அங்கே தண்ணீர் வற்றின போது அவருக்கு அடுத்த போஜனம் கொடுப்பதற்கு ஒரு வசதியான வீட்டுக்குள்ளே ஆண்டவர் அழைத்து செல்லவில்லை. ஒரு எளிய ஏழ்மையான அடுத்த நேர சாப்பாட்டுக்கு வழி இல்லாத ஒரு விதவையினுடைய வீட்டிற்கு ஆண்டவர் போகச் சொன்னதாக வேதவசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. அதுவும் எலியாவை பராமரிக்கும்படி ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன் என்று 9வது வசனம் சொல்லுகிறது. என்னையா இருந்து நான் எவ்வளவு பெரிய ஊழியக்காரன், ஒரு ஏழை வீட்டுக்குள்ள போக சொல்றீங்க, கேட்கல. ஆண்டவர் என்ன சொல்றாரோ அப்படியே செய்கிறவர் தான் அந்த எலியா. இக்கால ஊழியர்களுக்கும் அந்த நாட்களில் உள்ள ஊழியர்களுக்கும் உள்ள பெருத்த வித்தியாசம் அது. எனக்கு சில ஊழியர்களை தெரியும். நான் வந்தால் எனக்கு ஒரு தங்குற அறை இப்படி இருக்கணும், படுக்கிற கட்டில் இப்படி இருக்கணும், எனக்கு சொகுசு இப்படி இருக்கணும், உனக்கு என்ன நான் என்னை வந்து பார்க்க நிறைய பேர் வருவாங்க, அதனால் லாட்ஜ் இப்படிலாம் இருக்கணும், இப்படிலாம் பேரம் பேசுகிற மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் இவரோ உன்னைய பராமரிக்கிறதுக்கு ஒரு விதவை வீட்டுக்கு போனார். அங்கே போனீங்கன்னா இந்த ஊழியர் அங்கே போனதுனால அந்த குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள் எல்லாம் மாறக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு. வேதவசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. நாம் சொன்ன அந்த வசனத்திலே உள்ள ஒரு வரியை பாருங்கள். கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும். உன் பஞ்சம் எப்ப தீரும் நமக்கு தெரியாது, மழை எப்ப தீரும் நமக்கு தெரியாது. ஒரு மாதம் ஆகலாம், ஒரு வருஷம் ஆகலாம், 10 வருஷம், எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, உனக்குள் இருக்கக்கூடிய அந்த சட்டியில உள்ள மாவு குறையவே குறையாது. வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதே. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கொடுக்கும் பொழுது, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு உதவியாக இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை மிக மேன்மையாக வைக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொன்ன உடனே எதிர்பார்ப்பில்லாமல் ஆண்டவருடைய பணியை செய்யக்கூடிய பிள்ளைகள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டவரே, இப்படியெல்லாம் செய்கிற கர்த்தர் நமக்கு இருக்கிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, குறைவில்லாமல் நடத்துகிற கர்த்தர் எங்களுக்கு உண்டு என்கிற நம்பிக்கையோடு நாங்கள் ஓட எங்களுக்கு பலன் தார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.